வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணோம். சாம்பார், குழம்பு, ரசம், குருமா. இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாம் பண்ணியாச்சு. வெறும் சாப்பாடு ரசம் வச்சும் பொரியல் கூட்டெல்லாம் பண்ணி சாப்பிட்டாச்சு. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதனா பண்ணணும்னு பார்த்தாங்க. இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் என்கிட்ட சமையல் ஒப்படைச்சிட்டாங்க, நீங்கள் பண்ணுங்கன்ட்டு. என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, தேங்காய் பால் புலாவ், தேங்காய் பால் சாதம். அது எப்படின்னா பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம இது பிரிஞ்சு பண்ணுற மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசம், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நான் என்ன போட்டேன்னு தெரில, தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கல. சரி பண்ணிட்டா போச்சு சொல்லிட்டு பாஸ்மதி அரிசி இருக்கான்னு பார்த்தேன். கரெக்டாக ஒரு கிளாஸ் ஃபுல்லாக இருந்துச்சு. முதல்ல இதை எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கம்மியாக தண்ணி ஊற்றி கழுவி, ஒரு வாட்டி கழுவிட்டு கம்மியாக தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். ஓகேங்க. எங்கள் ஒய்ஃப் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, சாமான்லாம் தொலைக்கி பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ குடுங்க, நான் அரிசி கழுவி ஊற வைக்கிறேன்.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் அரிசிலாம் கழுவி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பால் புலாவ். Welcome to Suresh Babu சமையல் சேனல். புதுசாக சொல்கிறேன்னா நம்ம சேனலில் எல்லாமே இருக்கும். டான்ஸ் இருக்கும், பாட்டு இருக்கும், ப அப்புறம் சூரிய கூட விளாட்றது இருக்கும், பேரன் கூட க க கொஞ்சறதெல்லாம் வீடியோஸ்லாம் இருந்திருக்கும். பேரை மட்டும் காமிக்கல, ஒரு நாள் கழிச்சு கண்டிப்பாக காமிக்கிறோம். ஓகேவா? Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ அரிசி எடுத்தாச்சு, இதை கழுவிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் இந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றே முக்கால் கிளாஸ் இல்லாட்டி ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். நான் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றுறேன். தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகே, எனக்கு தேங்காய் பால் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லைட்டாக ஊட்டிட்டு தேங்காய் சாப்பிட்டேன். ரைட், தேங்காய் பால் ம் தேங்காய் பால் எடுத்தால் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. தேங்காய் பால் எடுத்துட்டேன். ஒரு ஒரு முழு தேங்காயில் நாலு கிளாஸ் எடுத்தேன். அதான் ரெண்டு கிளாஸு நான், என் மருமக, சூரி, என் ஒய்ஃபு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சாச்சு. மீதி ரெண்டு கிளாஸ் தேங்காய் பாலை எடுத்து வச்சிட்டேன். ஓகேவா? ஒரு முழு தேங்காய் எடுத்தேன். ஸோ தேங்காய் பால் குடிங்க, வயிற்றுல புண்ணாத்தம் ரொம்ப நல்லது. எப்போ எப்போல்லாம் தேங்காய் சட்னி நான் அப்பப்போ பண்ணிவிடுவேன். நான் நாட்டு சக்கரை போடுவேன், ஒரு ஏலக்காய் போடுவேன், அவ்வளோதான். அது சாப்பிட்டாச்சா, அது விடுங்க. அடுத்து இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான். இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு சிலது போட்டு பண்ணலாம். நான் எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன். எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க, நான் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன்னு காமிச்சிடுறேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று, கொஞ்சோண்டு புதினா, பச்சை மிளகா. இதில் வந்து காரம் வந்து ஒன்றே பச்சை மிளகா தான், நம்ம மிளகாத்தூள் எதுவும் போட போகிறதில்ல. ஸோ ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு கிராம்பு, அவ்வளோதான். தேங்காய் பால் நம்ம அளந்து போட்டோம் இல்லையா, இதில் ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அரிசி வந்து பதினஞ்சு நிமிஷம் மேலே ஊறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரி, இது தண்ணியிலே இருக்கட்டும், மறுபடியும் கழுவுனா உடஞ்சிரும். ஸோ நம்ம இப்போ கடகடன்னு பண்ணிடலாமா? ரைட். ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன் ஒரு பேனில். ஓகேவா? சூடாகிடுச்சு, மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம். ஓகே, நல்லா பொரிக்கிட்டோம். பொரிஞ்சப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்க நல்ல ஒரு வாசனை வரும். நெய்யில் வந்து வெங்காயம் வதங்கினா என்ன வாசனை தெரியுங்களா? இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். இதுலேயே நம்ம வந்து அந்த பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அப்படியே போட்டுக்கலாம். அதோட வதக்கினா இது நல்லா வதங்கிடும் சீக்கிரம். உப்பு கூட போடலாம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம ஒரு கொத்தை எடுத்து வச்சுக்கலாம், அதை கொஞ்சோண்டு, நிறைய இல்லை, கொஞ்சோண்டு அப்படி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீச்சிட்டோம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போட்டோம், நல்லா வதங்கி வருது. இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி. ஆக்சுவலாக தக்காளி போட மாட்டாங்க, தக்காளி நம்ம போட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட் வரும். அது நல்லா வதங்கட்டும். வேணால் நம்ம கொஞ்சோண்டு எவ்வளோ ஊற்றுற மாதிரி கொஞ்சோண்டு இங்கே பார்த்துங்க, அவ்வளோ. ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா வதங்கிடும். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஊறிடுச்சு, கலரை மாறிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இந்த மாதிரி ஊறணும். ஊறினப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கொஞ்சோண்டு தானே தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. இது வதங்கலின்னு பார்ப்பீங்க, தக்காளி ரொம்ப வதக்கூடாது, வதக்கினா நல்லா இருக்காது. ஸோ தக்காளி வந்து தெரியணும் புலாவில். இப்போது அரிசியை போட்டுக்கலாம். கலக்கி பார்க்கலாம். ரொம்ப கலங்கினா உடஞ்சிடும் அரிசி, உடையாத மாதிரி பார்த்துங்க. ஓகே, இப்போ நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு இல்லையா? இப்போ நம்ம ஒன்றுக்கு ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. இப்போ நான் கொஞ்சம் கூட ஆ ரைட், ஓகே, போதும் போதும். தேங்காய் பால் ஒன்று, ரெண்டு. இதை ஒரு கலை கலக்கிடலாம். இப்போ வாசனை நல்லா சூப்பராக வருது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம கொஞ்சம் புதினா இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி வரும். அப்போ வந்து மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் போதும். மறந்து போகிற ஒரு விஷயம் என்ன சொல்லுங்கள்? ஆ அதான் உப்பு போட மறந்துடுவோம். ஸோ உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பார்க்கலாம். அது வந்து சாப்பாடோட ஒரு கல் ஜாஸ்தி இருக்கணும். உப்பு வந்து பார்த்து போடுங்க. ஜாஸ்தி ஆச்சுன்னா கம்மியாக இருந்தால் கூட சாப்பிடலாம், ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கறிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஏர் போனப்புறம் விசில் வைக்கலாம். அப்பாடி காதை வலிக்கிற சாமி. விசில் வந்தால் இருந்து போகலாம். வந்துச்சு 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 வந்து ஓகே, மூணு விசில் வந்துடுச்சு. இப்போது இதுக்கு வந்து எது காம்பினேஷன் பெஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சொல்லுங்கள்? எதுனா ஒரு கிரேவி வேணும். ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஆமாம், ஒரு கிரேவி பண்ண நல்லாயிருக்கும். மாய் மஷ்ரூம் வாங்கினு ரூபா, வேறு எதுனா வாங்கினு ரூபா?
ஆ ஆ வாங்கிட்டு வாங்க.
மஷ்ரூம் ஓகே, மஷ்ரூம் வாங்கின சொன்னாங்க. மஷ்ரூம் கிரேவி பண்ணால் நம்ம தேங்காய் புலாவோட மஷ்ரூம் கிரேவி சூப்பராக இருக்கும். அதை நான் பண்ண மாட்டேன், எங்கள் ஒய்ஃப் பண்ணுவாங்க. வீடியோ போடலாம் இல்லை தெரியாது. இது பாருங்கள், இது மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் மஷ்ரூம் கிரேவி ஒரு நாள் வீடியோ போடுறேன். ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு. அதான் நான் சொன்னேன் இல்லையா, எது எங்கள் வீட்டில் சாப்பிட்டாலும் பிரியாணி, பிரிஞ்சி, புலாவ் எது சாப்பிட்டாலும் ரசம் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நான் கடை போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ போயிட்டு வாங்க. தயிர் கூட வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி, தயிர் வாங்கி வருவேன். சரி சரி, ஓகே ஓகே, அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணேன்.
தயிர் பச்சடி அதுவும் இதோ வரேன். சரி போயிட்டு ஆ
போயிடுச்சா? நான் செஞ்ச தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எப்படி சொல்கிறாரு பாருங்க.
ஒரு கலை கலக்கு. ஆ சூப்பரப்பு, வெரி குட். நல்லா உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். ஒரு சின்ன தட்டு வச்சு ஒரு டேஸ்ட் மட்டும் பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. உதிரியாக இருக்குங்களா? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாம்.
வா, செம்மையாக இருக்குது. நான் சாப்பிட்டு நான் வாவு சொல்கிறதோட மை இந்தா இது சாப்பிட்டு பாரு.
ஆ
இந்தா நான் விட்றேன், இந்தா இந்தா எடுத்துக்கோ. கை நீ கை வைக்கிறேன். எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
சும்மா சொல்றியா?
சும்மா எங்க சொல்ல போகிறேன்,
இப்போ சொல்லு, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்ட்டு. நல்லா தானே இருக்கு?
சூப்பராக இருக்கு.